ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து விளையாடுறதுக்கே வந்து பிடிக்கல. திட்டமிட்டே பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma என்னை வந்து ஓரங்கட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி அதிரடியான ஒரு குற்றச்சாட்டை வந்து ரவீந்திர JADEJA பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து rohit sharma மேலே வந்து முன் வச்சிருக்காரு. இந்திய அணி வந்து ஆஸ்திரேலிய தொடரில் வந்து டோட்டலாக வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து கடந்த 2 முறை இருந்த மாதிரி பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி இந்த முறை வந்து சரியாக வந்து போகலை இந்திய அணிக்கு. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அந்த பிளேயிங் லெவனை தொடர்ந்து rohit sharma மாற்றினது, அதே மாதிரி உள்ளே இருக்க பேட்டிங் ஆர்டரையும் வந்து மாற்றினது தான் வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. முதல் டெஸ்ட் மேட்ச்சில் rohit sharma வந்து இல்லை, ஆனால் பும்ரா தலைமையில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வெற்றியை நம்ம வந்து கொடுத்தோம். அந்த ஒரு கேமில் ஜெயிச்சது தான். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக 3 கேமில் நம்மளால் வந்து ஜெயிக்க முடியலை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து rohit sharma உள்ளே வந்தார். அவர் உள்ளே வந்த உடனே பேட்டிங் ஆர்டர் டோட்டலாக வந்து மாறுச்சு. அவருக்கு முன்பாக jaiswal மற்றும் ராகுல் அவங்க 2 பேரும் ஓப்பன் பண்ணாங்க. மேட்ச் வந்து நீட்டாக வந்து போணுச்சு. ரோஹித் உள்ளே வந்த பிறகு பேட்டிங் ஆர்டரை வந்து இந்த ஓப்பனிங்கை மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு 6வது இடத்துல களமிறங்கினார். அவருக்கு வந்து செட் ஆகலை. அது தொடர்ந்து வந்து சொதப்பினார். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த போட்டிகளில் திரும்ப பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆடினார். ஓப்பனிங்லேயே வந்து rohit sharma வந்து தொடர்ந்து சொதப்பிட்டு இருக்காரு. அப்போ வந்து ரோஹித்துக்காக kl rahul வந்து ஓப்பனிங்கே 3வது இடம் அந்த மாதிரி மாறி மாறி ஆடுற மாதிரி ஒரு நிலமை வந்துச்சு. அடுத்து 4வது டெஸ்ட் மேட்ச்சில் சுப்மன் கில்லையும் வந்து உட்கார வச்சுட்டாங்க. கில்லு ஓரளவுக்கு இப்போ ஃபார்மில் தான் வந்து இருக்காரு. அவரை வந்து முதல் கேமில் இன்ஜரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆட விடலை. இப்போ 4வது டெஸ்ட் மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து ஆடலை. அப்போ 3வது இடத்துக்கு ராகுல் வந்து ஆடினார். ராகுலால் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியலை. அப்போ வந்து ராகுலுக்கு ஓப்பனிங் தான் வருது அப்படின்னா தொடர்ந்து அவர் ஓப்பனிங்கில் ஆட வைக்கணும். அதை பண்ணாமல் அவர் இஷ்டத்துக்கு வந்து மாற்றி மாற்றி ஆட வைக்கிறாங்க. அவரும் வந்து ஃபார்முக்கு வராரு, ஃபார்ம் அவுட்டுக்கு போகிறாரு, இந்த மாதிரி ஆடிட்டு இருக்காரு. 3வது இடம் தான் வந்து சரியாக அமையலை அப்படின்னா 4வது இடத்துல ஆடக்கூடிய virat kohli வந்து அதுக்கு மேலே வந்து சொதப்புறாரு. ஆஃப் சைடில் போகிற பாலை அடிக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக அவர் வந்து ஆட்டம் இழந்துடுறாரு. அடுத்து நடக்க போகிற 5வது டெஸ்ட் மேட்ச் வந்து சிட்னியில் நடக்க போகுது. அங்கே ஸ்பின்னர்ஸுக்கு ஓரளவுக்கு வந்து விக்கெட்ஸ் வந்து விழுகும். அப்போ நாதன் லைன் வேறு ஆஸ்திரேலியா அணியில் வந்து இருக்காரு. கண்டிப்பாக virat kohli இந்த முறையும் சொதப்புவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இதில் வந்து மெயின் விஷயமான JADEJA பற்றி சொல்லணும் அப்படின்னா ஜென்ரலாக rohit sharma JADEJAவுக்கு அதிகமான வாய்ப்புகளை வந்து கொடுப்பாரு. வெளிநாட்டு மண் அப்படின்னாலே ashwin, JADEJA இவங்க 2 பேரும் வந்து ஸ்குவாடில் இருந்தாலுமே JADEJAவுக்கு மட்டும்தான் பிளேயிங் லெவலில் வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா சுழற்சி அடிப்படையில் ashwin, வாஷிங்டன் சுந்தர், JADEJA அந்த மாதிரி மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து ஆட வச்சிட்ருக்காரு. அதில் தனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பில் கூட JADEJA பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆடி ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பாரு. பவுலிங்லேயும் வந்து முடிஞ்சதை வந்து JADEJA வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் அந்த மாதிரி சூழலில் தான் இப்போ திடீர்னு வந்து JADEJA வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா rohit sharma வந்து பிளான் பண்ணி என்னை வந்து ஒதுக்க பார்க்குறாரு. இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து சீனியர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப rohit sharma, virat kohli, நான், பும்ரா இவங்க தான் வந்து இருக்கும். இப்போ இதில் rohit sharma, virat kohli இவங்க 2 பேரும் எவ்வளோ தான் சொதப்பினாலும் எவ்வளோ தான் சரியாக ஆடலை அப்படின்னாலுமே அவங்களுக்கு வாய்ப்பு வந்து கிடச்சிருது. ஆனால் நான் வந்து நல்லா ஆடினா கூட என்னை வந்து ஓரங்கட்ட தான் வந்து பார்க்குறாங்க. என்னோட இடத்துக்கு வந்து வாஷிங்டன் சுந்தர் அப்படி இல்லைன்னா அக்சர் பட்டேலை கொண்டு வருவதற்கு வந்து ட்ரை பண்ணுறாரு.
அது வந்து நல்ல விஷயந்தான். டீமுக்கு எது தேவையோ அதை தான் கேப்டன் பண்ணணும். ஆனால் நான் வந்து ஃபார்ம் அவுட்லேருந்து தொடர்ந்து சொதப்பலாக ஆடினா அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் என்னால் இன்னும் cricket வந்து ஆட முடியும். இன்னும் ஒரு 3-4 வருஷத்துக்கு வந்து நல்ல cricket டை என்னால் வந்து கொடுக்க முடியும். எனக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா தானே என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ கூட 4 கேம் வந்து முடிஞ்சிருக்கு. இந்த 4 கேமில் வந்து எல்லாத்துலேயுமே virat kohli, rohit sharma ஆடி இருக்காங்க. பெருசாக அவங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கல. ஆனால் எனக்கு சில வாய்ப்பு தான் கிடச்சிது. அதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பயன்படுத்திக்கிட்டேன். அப்போ தொடர்ந்து எனக்கு வந்து வாய்ப்பை கொடுத்தா தான் என்னோடய திறமையை வந்து நிரூபிக்க முடியும். அணியில் எனக்கான இடத்த தொடர்ந்து நிரந்தரமாக பிடிக்க முடியும். ஆனால் அந்த வாய்ப்பை rohit sharma வந்து கொடுக்க மாட்டார். ஒரு கேமில் ஆட வைக்கிறாரு, ஒரு கேமில் வந்து தூக்கிடுறாரு. ஸோ ரோஹிட்டோட செயல்பாடு அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கூட வந்து சரியாக படலை அப்படிங்கிற மாதிரி jadeja வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. நன்றி.